Harry Potter and the Half Blood Prince Chapter 5 Part 1 An Excess of Phlegm. ஹாரியும் டம்பிள்டோரும் பர்ரோவோட பேக் டோரை அப்ரோச் பண்ணுவாங்களா. அங்கே சுற்றி பழைய வெல்லிங்டன் பூட்ஸு அப்புறம் துரு பிடிச்சி போன கால்ட்ரன்ஸாக குப்பையாக கிடக்கும். தூரத்தில் இருக்கிற ஷெட்டில் சிக்கன்ஸ்லாம் தூங்கிட்டு இருக்கும்ல, அந்த சத்தமும் லைட் லைட்டாக கேட்டுட்ருக்கும். டம்பிள்டோர் டோரை 3 டைம்ஸ் நாக் பண்ணுவாரா. அப்போது சடனாக கிச்சன் விண்டோ வழியாக உள்ளுக்குள்ளே யாரோ மூவ் ஆகுறத ஹாரி பார்ப்பான். யாரு அப்படின்னு உள்ளுக்குள்ளேருந்து நர்வஸான மாலி ஆண்டியோட வாய்ஸ் வரும். யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்களா. நான் தான் டம்பிள்டோர், ஹாரியை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். டோர் உடனே ஓப்பன் ஆகும். பார்த்தா அங்கே மாலி ஆண்டி பழைய க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸிங் கவுன் போட்டுட்டு நின்றுட்டுருப்பாங்க. ஹாரி டியர், ஆல்வஸ், நீங்கள் என்னை பயமுறுத்திட்டீங்க, நாளைக்கு காலையில் வரைக்கும் உங்களை எக்ஸ்பெக்ட் பண்ண வேணான்னு சொன்னீங்க அப்படின்னு மாலி ஆண்டி கேட்பாங்களா. எங்களுக்கு இருந்த லக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரியை டம்பிள்டோர் உள்ளுக்குள்ள அனுப்பிச்சி வச்சுட்ருப்பாரு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஈஸியாகவே ஸ்லெகானோட மனசை மாற்ற முடிஞ்சிருச்சு. அஃப்கோர்ஸ் அதை ஹாரி தான் பண்ணான். ஆ ஹலோ நிம்ஃபடோரா அப்படின்னு இப்போ டம்பிள்டோர் சொல்லுவாரா. ஹாரி திரும்பி பார்ப்பான். பார்த்தா அங்கே மாலி ஆண்டி மட்டும் இல்லை, டாங்ஸ் இருக்காங்களே அவங்களும் அங்கே உட்காந்துருப்பாங்க. இவ்வளோ மிட் நைட் ஆயிருக்கும், ஆனாலும் அவங்க அங்கே இருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப வெளுத்து போயிருப்பாங்க. அவங்களோட ஹேர் கலர் வந்து ப்ரௌன் கலரில் இருந்தது. அங்கே இருந்த டேபிளில் உட்காந்துட்டு கையில் ஒரு மக்கை பிடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. கப் இருக்கும் இல்லையா, அதை பிடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. ஹலோ ப்ரொஃபஸர், ஹே ஹாரி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. ஹாய் டாங்ஸ் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். டாங்ஸை பார்க்கும்போது ஹாரிக்கு எப்படி இருக்கும்னா, அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஒரு மாதிரி ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. பார்க்கவே உடம்பு சரியில்லாமல் போயிருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க ஸ்மைல் பண்ணுறது கூட ரொம்ப ஃபோர்ஸ்டாக இருக்கும். எப்போவுமே ஹாரி அவங்கள பார்த்தம்போது ஒரு மாதிரி அவங்க நல்லா கலர்ஃபுல்லாக தானே இருப்பாங்க. அவங்களோட முடியை அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்களே, பர்பிள் கலர் அப்புறம் பபிள் கம் பிங்க் கலர் அந்த மாதிரிலாம். ஆனால் இப்போ பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் ஒரு மாதிரி கலரே இல்லாமல் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி இல்லா இருந்த மாதிரி இருந்தாங்க. சரி நான் பெட்டர் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க வேக வேகமாக எந்திரிச்சு நின்று அவங்களோட க்ளோக்கை மேலே மாட்டிகிட்ருப்பாங்க. டீக்கும் உன்னோட இறக்கத்துக்கும் ரொம்ப thanks மாலி அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. நான் வந்துட்டேன்னு கிளம்ப வேணாம், நான் இங்கே ஸ்டே பண்ண போகிறதில்ல, ரூஃபஸ் கிரிமஜோர் கூட அர்ஜென்ட்டாக ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு நான் இப்போ கிளம்பிடுவேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. இல்லை இல்லை நான் கிளம்பணும் அப்படின்னு டாங்ஸ் டம்பிள்டோரோட கண்களை பார்க்காமே சொல்லிட்டு இருப்பாங்க. டாங்ஸ் டியர், இந்த வீக்கெண்ட் டின்னருக்கு நீ வந்தா என்ன, ரீமஸும் மேடை கூட வராங்க அப்படின்னு மாலி ஆண்டி சொல்லிட்டு இருப்பாங்களா. இல்லை இல்லை Molly, thanks anyway, good night everyone அப்படின்னு சொல்லிட்டு டாங்ஸ் வேக வேகமாக டம்பிள்டோரையும் ஹாரியையும் கடந்து வெளியில் யார்டுக்கு போய் அவங்க கொஞ்சம் தூரம் அந்த வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு அப்படியே அங்கே மாயமாக மறைஞ்சிருவாங்க, வேனிஷ் ஆயிடுவாங்க.
மாலி ஆண்டி பார்க்க ஒரு மாதிரி இருக்கிறத ஹாரி நோட்டீஸ் பண்ணுவான். வெல், உன்னை நான் ஹாக்வர்ட்ஸில் பார்க்குறேன் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோரும் சொல்லுவார். Take care of yourself Molly, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு டம்பிள்டோரும் அந்த வீட்டிலேருந்து வெளியில் வந்து அந்த டோருக்கு கொஞ்சம் தூரம் முன்னாடி நடந்து வந்து டாங்ஸ் எங்கே நின்று மாயமாக மறைஞ்சாங்களோ அதே இடத்துல போய் நின்று டம்பிள்டோரும் மாயமாக மறைஞ்சிடுவார். மாலி ஆண்டி டோரை சாத்திட்டு உள்ளுக்குள்ளே வந்து அங்கே டேபிளில் இருந்த ஒரு லேட்டனை எடுத்துகிட்டு வந்து ஹாரியை நல்லா உத்து பார்ப்பாங்க. அந்த லைட் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து ஹாரியை நல்லா உத்து பார்த்துட்டு நீயும் ரான் மாதிரியே இருக்க அப்படின்னு அவங்க மேலேயும் கீழேயும் ஹாரியை உத்து பார்த்துட்டு இருப்பாங்க. உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் யாரோ ஸ்ட்ரெச்சிங் ஜிங்ஸை போட்ட மாதிரி இருக்கீங்க. கடைசியாக நான் ரானுக்கு ஸ்கூல் ரோப்ஸ் வாங்கி கொடுத்ததுலேருந்து அவன் இப்போ 4 இன்ச் வளர்ந்துட்டான். உனக்கு பசிக்குதா ஹாரி அப்படின்னு மாலி ஆண்டி கேட்பாங்களா? ஆமாம் அப்படின்னு ஹாரி சடனாக ரியலைஸ் பண்ணி சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு பயங்கரமாக பசிச்சுட்ருக்கும், அதவே அவன் இப்போ தான் ரியலைஸே பண்ணுவான். சிட் டவுன் டியர், நான் சீக்கிரமாக உனக்காக ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாலி ஆண்டி வேக வேகமாக போய் குக் பண்ண போயிடுவாங்க. அப்போது பார்க்குறதுக்கு நல்லா பொசு பொசுன்னு ஜிஞ்சர் கலரில் இருக்கிற ஒரு பூனை வேகமாக ஹாரியோட மடியில் வந்து உட்காருமா. ஹெர்மோயினியும் இங்கே தான் இருக்காளா அப்படின்னு ஹாரி ரொம்ப ஹாப்பியாக க்ரூக் ஷாங்ஸை காதுக்கு பின்னாடி தடவி விட்டுக்கிட்டே கேட்டுட்ருப்பான். ஆமாம், முந்தா நேற்று தான் வந்தா அப்படின்னு மாலி ஆண்டி அங்கே கிச்சனில் வேக வேகமாக ஒரு பெரிய அயன் பாட்டை எடுத்து அடுப்பு மேலே வச்சு குக் பண்ணிகிட்டே சொல்லிகிட்டு இருப்பாங்க. எல்லாரும் பெட்டில் இருக்காங்க ஹாரி. அஃப்கோர்ஸ் நீ கொஞ்ச நேரத்துக்கு வரமாட்டேன்னு தான் நாங்கள் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஆனால் நீ வந்துட்டேல அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. மாலி ஆண்டி வேக வேகமாக ஹாரிக்கு ஆனியன் சூப்பும் ப்ரெட்டும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து ஹாரி கிட்ட வைப்பாங்க. ஸோ ஹாக்வர்ட்ஸில் வேலை பார்க்குறதுக்கு ஹாரஸ் ஸ்லெகானை நீ தான் மனசு மாற்றினியா அப்படின்னு மாலி ஆண்டி கேட்பாங்களா? ஹாரி லைட்டாக ஆமான்ற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுவான். ஏன்னா அவன் வாய் ஃபுல்லாக பயங்கரமாக கொதிக்கிற சூப்பாக இருக்கும். தெரியாமல் நிறையா எடுத்து வாயில் வச்சுடுவானா, அது பயங்கரமாக சூடாக இருக்கும். அவனால் பேசவே முடியாது வாய் திறந்து. அவர் எனக்கும் ஆர்த்தருக்கும் டீச் பண்ணியிருக்காரு. ரொம்ப வருஷமாக அவர் ஹாக்வர்ட்ஸில் வேலை பார்த்தாரு. I think டம்பிள்டோரும் அவரும் ஒரே இயரில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். உனக்கு அவரை பிடிச்சிருக்கா ஹாரி அப்படின்னு மாலி ஆண்டி கேட்பாங்களா? இப்போது ஹாரியோட வாய் ஃபுல்லாக ப்ரெட்டாக இருக்குமா, இப்போவும் அவனால் பேச முடியாது. மண்டையை எப்படி ஆட்டுறதுன்னு தெரியாமல் ஆமா இல்லைன்ற மாதிரி ஆட்டிகிட்டு இருப்பான். நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது ஹாரி. அஃப்கோர்ஸ் அவருக்கு வேணும்னா அவர் ரொம்ப சார்மிங்காக பிஹேவ் பண்ணுவார். பட் ஆர்த்தருக்கு அவரை முன்னாடியிலேருந்தே அவ்வளவா பிடிக்காது. மினிஸ்ட்ரி ஃபுல்லாக ஸ்லெகானோட பழைய ஃபேவரட்டான ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. அவருக்கு பிடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எப்படியாவது அமைச்சரை விட மேலே ஏற்றி விட்டுருவார். ஆனால் ஆர்த்தருக்கு எதுவும் பண்ணதான் அவருக்கு டைம் இல்லை போல். மேபி ஆர்த்தரை அவர் அவ்வளோ பெருசாக நினைக்கலையோ என்னமோ. ராணி இதை உன்கிட்ட லெட்டரில் சொன்னானா என்னன்னு தெரில, பட் அது இப்போ தான் நடந்துச்சு. ஆர்த்தருக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு ஹாரி அப்படின்னு மாலி ஆண்டி சொல்லுவாங்களா?
எப்போடா இதை ஹாரி கிட்ட சொல்லணும்னு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா என்னன்னு தெரில. ஹாரிக்கு அப்படி தான் இருந்தது பார்க்குறதுக்கு. ஹாரி அப்போ அந்த நல்ல சூடாக இருக்கிற ஆனியன் சூப்பை வாயில் வச்சுருப்பானா, அப்படியே ஃபுல்லாக முழுங்கிருவான். கொதிக்க கொதிக்க இருக்கும், அப்படியே முழுங்கிருவான். அவனோட தொண்டையே எரியிற மாதிரி இருக்கும். That's great அப்படின்னு முழுங்கிட்டு சொல்லுவான். You are so sweet Harry அப்படின்னு மாலி ஆண்டி ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவாங்க. அந்த கொதிக்கிற சூப்பை இப்போ அவன் முழுங்குனது அவனோட கண்ணு ஃபுல்லாக தண்ணியாக தேங்கி நிற்குமா. ஆனால் அவனுக்கு ஆனந்தத்தில் அவனோட கண்ணு ஃபுல்லாக தண்ணி தேங்கி நிற்குதுன்னு மாலி ஆண்டி ரொம்ப சந்தோஷமாக அவனை பார்த்து சிரிப்பாங்க. ரூஃபஸ் ஸ்கிரிமஜர் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனால் நிறைய புது புது ஆஃபீஸஸை ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஆர்த்தர் தான் இப்போது detection and confiscation of counterfeit defensive spells and protective objects ஆஃபீஸோட ஹெட்டாக இருக்கார். அது பெரிய ஜாப் ஹாரி. அவருக்கு கீழே இப்போ 10 பேர் ரிப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அது எக்ஸாக்டாக என்னது அப்படின்னு ஹாரி கேட்பானா. வெல் you see, பேர் சொல்லக்கூடாதவன் திரும்ப வந்துட்டனால பேனிக் ஆகி எல்லா இடத்துலையும் ஆடாக இருக்கிற ஒரு சில விஷயத்தெல்லாம் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பேர் சொல்லக்கூடாதவன் கிட்ட இருந்தும் டெத் ஈட்டர்ஸ் கிட்ட இருந்தும் இதெல்லாம் உங்களை காப்பாற்றும் கார்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் விற்றுட்ருக்காங்க. லைக் ப்ரொடெக்டிவ் போர்ஷன் சொல்லிட்டு அதுக்குள்ளே சும்மா பூபோ டியூபர் பஸ்ஸை ஆட் பண்ணி எதையோ விற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபார் டிஃபென்சிவ் ஜிங்ஸஸ் அப்படிலாம் சொல்லிட்டு விற்றுட்ருக்காங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா நம்மளோட காதே அந்து விழுந்துடும். இந்த மண்டங்கஸ் ஃப்ளெச்சர் மாதிரி இருக்கிற ஆட்கள் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கிறது. இவனை மாதிரி இருக்கிற ஆட்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் கூட ஹானஸ்ட்டாக இருக்கிற எந்த வேலையும் பார்க்கல. ஆனால் இப்படி இருக்கிற எல்லா மக்களும் பயந்து போய் இருக்கிற இந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி இந்த மாதிரி மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மக்கள் யூஸ் பண்ணுறதுனால நிறையா பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. அன்னைக்கு கூட ஆர்த்தர் கர்ஸ் பண்ணப்பட்ட ஸ்னீக்கோஸ்கோப் அத்தனை இதை கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்தார். அது எல்லாமே டெத் ஈட்டர்ஸ் பிளான் பண்ணது தான். அப்போது இந்த வேலை எவ்வளோ முக்கியமானதுன்னு பார்த்துக்கோ. அந்த உதவாத மகள் பொருட்களை ஆர்த்தர் கையாளுறதுக்கு இது எவ்வளவோ பெருசு அப்படின்னு மாலி ஆண்டி ஒரு மாதிரி எரிச்சலாக முகத்தை வச்சு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆர்த்தர் அங்கிள் இன்னும் வேலையில தான் இருக்காரா அப்படின்னு ஹாரி கேட்பான். ஆமாம், ஆக்சுவலி இன்னைக்கு அவர் கொஞ்சம் லேட்டுன்னு முன்னாடியே சொன்னார், வரதுக்கு மிட் நைட் ஆயிரும்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு மாலி ஆண்டி இப்போ அங்கே ரூமில் இருக்கிற ஒரு கிளாக்கை திரும்பி பார்ப்பாங்களா. ஹாரிக்கு இந்த கிளாக்கை பற்றி நல்லாவே தெரியும். அந்த கிளாக்கில் 9 ஹேண்ட்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ஹேண்ட்லையும் வீஸ்லி ஃபேமிலி மெம்பரோட நேம்ஸை இன்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. பட் என்னன்னா அந்த கிளாக்ல இருந்த எல்லா ஹேண்ட்ஸும் இப்போ மார்டல் பெருவில் தான் இப்போ பாயிண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது பேராபத்தை. ரொம்ப நாளாகவே இப்படி தான் இருக்குது அப்படின்னு மாலி ஆண்டி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அந்த பேர் சொல்லக்கூடாதவன் திரும்ப வந்ததுலேருந்து எல்லாமே இப்போ மார்டல் பெருவில் தான் இருக்குது அப்படின்னு மாலி ஆண்டி சொல்லுவாங்க. நம்ம ஃபேமிலி மட்டும் இல்லை, மக்கள் எல்லாருமே இப்போ பேராபத்தில் தானே இருக்காங்க. ஓ அப்படின்னு இப்போ மாலி ஆண்டி சொல்லுவாங்களா. அந்த கிளாக்கை பாயிண்ட் பண்ணிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஆர்த்தர் அங்கிளோட ஹேண்ட் இப்போது ட்ராவலிங்க்கு ஸ்விட்ச் ஆகிருக்கும், அவர் வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு மாலி ஆண்டி சொல்லுவாங்க. அடுத்த ஃபியூ செகண்ட்ஸ்லேயே பேக் டோரை யாரோ நாக் பண்ணுற சத்தம் கேட்குமா. மாலி ஆண்டி வேக வேகமாக கதவை போய் ஓப்பன் பண்ண போவாங்களா. அந்த கதவு கிட்ட அவங்களோட ஃபேஸை நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஆர்த்தர் நீங்கள் தானா அப்படின்னு அவங்க கேட்பாங்களா? ஆமாம், பட் நான் டெத் ஈட்டராக இருந்தா என்கிட்ட கொஷின் கேளு டியர் அப்படின்னு அங்கே வெளியில இருந்து ஆர்த்தர் அங்கிளோட வாய்ஸ் வரும். ஓ ஹானஸ்ட்லி அப்படின்னு மாலி ஆண்டி சொல்லுவாங்களா? மாலி அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் வெளியிலேருந்து சொல்லுவாங்க. சரி சரி, உங்களோட டியரஸ்டான ஆம்பிஷன் என்னது அப்படின்னு மாலி ஆண்டி கேட்பாங்களா? ஏரோப்ளைன்ஸ் எப்படி மேலே பறக்குதுன்றதை கண்டுபிடிக்கிறது தான் அப்படின்னு வெளியிலேருந்து ஆர்த்தர் அங்கிள் சொல்லுவார். மாலி ஆண்டி தலையாட்டிட்டு அந்த டோர் நாபை டேர்ன் பண்ணுவாங்களா? ஆனால் வெளியில் அந்த பக்கம் இருந்து ஆர்த்தர் அங்கிள் அந்த டோர் நாபை டைட்டாக பிடிச்சிருப்பார் போல. Because Molly aunty திருக்குறாங்க, அந்த கதவை திறக்கவே முடியல. மாலி, இப்போ நான் உனக்கு கொஷின் கேட்கணும் அப்படின்னு வெளியில இருந்து ஆர்த்தர் அங்கிள் சொல்லுவாரா? ஆர்த்தர் சீரியஸாவா, இது ரொம்ப சில்லியாக இருக்குது அப்படின்னு உள்ளுக்குள்ள இருந்து மாலி ஆண்டி கத்திட்டு இருப்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது நான் உன்னை எப்படி கூப்பிட்டா உனக்கு பிடிக்கும் அப்படின்னு வெளியில இருந்து ஆர்த்தர் அங்கிள் கேட்பாரா? அந்த ரூம் ஃபுல்லுமே லைட்டு ரொம்ப டிம்மாக தான் இருக்குமா. ஆனாலும் மாலி ஆண்டியோட முகம் பிரைட் ரெட் கலரில் மாறுறத ஹாரினால நோட்டீஸ் பண்ண முடிஞ்சுது. மாலி வேர்பிள்ஸ் அப்படின்னு மாலி ஆண்டி குசு குசுன்னு சொல்லுவாங்க. கரெக்ட், இப்போ என்ன நீ உள்ளே விடலாம் அப்படின்னு வெளியிலேருந்து ஆர்த்தர் அங்கிள் சொல்லுவாரா? மாலி ஆண்டி டோரை ஓப்பன் பண்ணுவாங்க. பார்த்தா அங்கே மாலி ஆண்டியோட ஹஸ்பண்ட் நின்றுட்டுருப்பாரு. நல்லா பார்க்க ஒல்லியா, அவரோட தலை கொஞ்சம் வழுக்க விழுந்து மிச்சம் இருக்க முடியலாம் நல்லா ரெட் கலரில் இருந்தது. கண்ணாடி போட்டுட்டு தூசியாக இருக்கிற ஒரு நீளமான டிராவலிங் க்ளோக்கை போட்டுட்டு நின்றுட்டுருப்பாரு. ஆர்த்தர் அங்கிள் வீட்டுக்குள்ளே வருவாரா? ஒவ்வொரு தடவையும் இப்படி நீங்கள் வரும்போது நான் கொஷின் கேட்டுகிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தர் அங்கிள் மேலே போட்டிருக்க அந்த டிராவலிங் க்ளோக்கை ரிமூவ் பண்ண ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க மாலி ஆண்டி. உங்களை இம்பர்சனேட் பண்ணுறதுக்கு முன்னாடி டெத் ஈட்டர்ஸ் உங்ககிட்ட இருந்து உங்களை ஃபோர்ஸ் பண்ணி ஆன்சர்லாம் வாங்கிட்டு தானே இங்கே வருவாங்க அப்படின்னு மாலி ஆண்டி சொல்லிட்டு இருப்பாங்களா? I know dear, but இதெல்லாம் மினிஸ்ட்ரியோட ப்ரொசீஜர், நானாவது இதுக்கு எக்ஸாம்பிளாக இருக்கணும்ல. ஏதோ நல்ல ஸ்மெல் வருதே, ஆனியன் சூப்பா அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் கேட்பாரு. கேட்டுட்டு ரொம்ப ஹோப்ஃபுல்லாக அங்கே இருக்கிற டைனிங் டேபிளை பார்த்து திரும்புவாரா. ஹாரி நீ காலையில் தான் வருவேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தர் அங்கிள் வேகமாக வந்து ஹாரிக்கு கை கொடுத்துட்டு ஹாரி பக்கத்தில் இருக்கிற சேரில் உட்காருவார். மாலி ஆண்டி ஆர்த்தர் அங்கிளுக்கும் இப்போ பவுலில் சூப் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. Thanks மாலி, இன்னைக்கு நைட்டு ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. ஒரு சில முட்டாளுங்க மெட்டமார்ஃப் மெடல்ஸை விற்றுருக்கானுங்க, அதை ஜஸ்ட் கழுத்தில் போட்டால் போதுமா, நமக்கு பிடிச்ச மாதிரி எந்த அப்பியரன்ஸ் வேணாலும் நம்ம மாறிக்கலாமா, ஜஸ்ட் 10 கேலியன்ஸ்க்கு 1,00,000 உருவம் மாறிக்கலான்னு சொல்லி விற்றுருக்கானுங்க அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிட்டு இருப்பாரா. உண்மையாகவே அதை கழுத்தில் போட்டால் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு ஹாரி கேட்பானா. மோஸ்ட்லி கொஞ்சம் ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கிற ஆரஞ்சு கலரில் நம்ம மாறுவோம். அதை போட்டு இப்போ தான் 2-3 பேருக்கு பாடி ஃபுல்லாக கொடுக்கா வளர்ந்துருக்கு. இப்போ தான் அவங்கள சென்ட் மங்கோஸ்க்கு அனுப்பிச்சுட்ருக்கோம். ஏற்கனவே சென்ட் மங்கோஸ் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக நிரம்பி வழியுது, இதில் இவனுங்க வேறு அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிட்டு இருப்பாரு. இந்த மாதிரிலாம் பண்ணுறது இந்த ஃப்ரெட்டுக்கும் ஜார்ஜுக்கும் தான் ரொம்ப காமெடியாக தெரியும் அப்படின்னு மாலி ஆண்டி இப்போ ஒரு மாதிரி தயங்கிட்டே கேட்பாங்க.
நீங்கள் ஷோராக தான் சொல்கிறீங்களா அது அவனுங்க அப்படின்னு மாலி ஆண்டி ஆர்த்தர் அங்கிள் கிட்ட கேட்க வருவாங்களா? மாலி, பசங்க அப்போல்லாம் பண்ண மாட்டானுங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறோன்னு மக்களை இப்போல்லாம் அவனுங்க ஏமாற்ற மாட்டானுங்க அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லுவார். அப்போது இந்த மெட்டமார்ஃப் மெட்டல்ஸ்னால தான் நீங்கள் லேட்டா அப்படின்னு மாலி ஆண்டி கேட்பாங்களா? இல்லை, இந்த எலிஃபண்ட் அண்ட் கேஸ்டில் ஏதோ ஒரு ஜிங்ஸை போட்டு அது ரொம்ப கொடூரமாக பேக் ஃபயர் ஆயிடுச்சு. பட் லக்கிலி நாங்கள் அங்கே போகிறதுக்குள்ளே மேஜிக்கல் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்குவாட் அதை சார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிட்டு இருப்பாரு. ஹாரி அப்போ லைட்டாக கொட்டாய் விடுவானா? ஹாரி நீ பெட்டுக்கு போ அப்படின்னு மாலி ஆண்டி உடனே சொல்லுவாங்க. ஃப்ரெட் அண்ட் ஜார்ஜ் ரூமை உனக்காக தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், ஃபுல்லாக நீயே யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா? ஏன் அவனுங்களை எங்கே அப்படின்னு ஹாரி கேட்பானா? டயகன் அலியில் ஜோக் ஷாப் நடத்துகிறானுங்களே, அங்கே ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கனால அந்த கடைக்கு மேலேயே ஒரு சின்னதாக ஃப்ளாட் இருக்குது, அங்கவே இப்போ ஸ்டே பண்ணிகிட்ருக்கானுங்க. என்ன தான் நான் முன்னாடியே இதுக்கு ஒத்துக்கலைனாலும் சும்மா சொல்லக்கூடாது, அவனுங்க பிஸ்னஸ் சூப்பராக ஓடிட்டுருக்கு. சரி கமான் டியர், உன்னோட ட்ரங்க் ஆல்ரெடி மேலே இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. குட் நைட் மிஸ்டர் வீஸ்லி அப்படின்னு ஹாரி இப்போ எந்திரிச்சிட்டு அவன் மடியில் இருந்த குரூக் ஷாங்ஸை கீழே விடுவான். குட் நைட் ஹாரி அப்படின்னு ஆர்த்தர் அங்கிளும் சொல்லுவாரா. ஹாரி அந்த ரூம்ல இருந்து மேலே ஸ்டெப்ஸில் ஏறி போயிட்டு இருப்பானா. மாலி ஆண்டியும் பின்னாடியே வந்து ஜார்ஜ் அண்ட் ஃப்ரெட் ரூம் இருக்குமா, அதுக்குள்ளே அவனை கூட்டிகிட்டு போவாங்க. அவங்க ரெண்டு பேரோட ரூமும் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குமா. உள்ளுக்குள்ளே போன உடனே பெட் சைட் டேபிளில் ஒரு லேம்ப் இருக்குமா. அதை பார்த்து மாலி ஆண்டி அவங்க மந்திரக்கோலை நீட்டுவாங்களா, அது நல்லா எரிய ஆரம்பிச்சிடும். அந்த ரூமே இப்போது நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கிற கோல்டன் கலரில் க்ளோ ஆகும். அந்த ரூமில் இருந்த சின்ன விண்டோக்கு முன்னாடி ஒரு டெஸ்க் இருக்கும். அதுக்கு மேலே பெரிய பூத்தொட்டியில் பூ வச்சுருப்பாங்களா, ஃப்ளார் வேஸ் வச்சுருப்பாங்க. என்ன தான் அந்த பூலேருந்து நல்ல பர்ஃப்யூம் வந்தாலும் அந்த ரூமில் சுற்றிட்டு இருக்க கன் பவுடர் வாடையை அந்த பூனால் போக்கவே முடியல. அது கன் பவுடர் வாடை மாதிரி தான் ஹாரிக்கு இருந்தது. அந்த ரூமில் இருந்த தரை ஃபுல்லுமே எந்த மார்க்கும் பண்ணாமல் இருக்கிற சீல்டு கார்ட்போர்ட் பாக்ஸஸாக இருக்கும். அதுக்கு நடுவில் தான் ஹாரியோட ட்ரங்க் பட்டியும் இருந்தது. அந்த ரூமை டெம்ப்ரரியாக வேர் ஹவுஸாக ஜார்ஜும் ஃப்ரெட்டும் யூஸ் பண்ணிட்டு இருப்பானுங்க போல். அந்த ரூமில் இருந்த பெரிய வேட்ரோப் மேலே ஹெட்விக் நின்றுட்டுருக்குமா. அது ஹாரி உள்ளுக்குள்ளே வந்ததை பார்த்த உடனே ஹாரியை பார்த்து நல்லா கத்திட்டு அந்த ஜன்னல் வழியாக வெளியில் பறந்து போயிடும். ஹெட்விக் எப்போவுமே நைட்டு தானே வேட்டைக்கு போகும். அது வேட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹாரி வரதை பார்த்துட்டு தான் போகணுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கும் போல். அது ஹாரிக்கு நல்லாவே தெரியும். ஹாரி இப்போது மாலி ஆண்டிக்கும் குட் நைட் சொல்லிட்டு பைஜாமா மாற்றிட்டு அந்த பெட்டில் படுக்க போவானா. அப்போது அந்த பில்லோ கேஸில் ஏதோ ஒன்று ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குமா. அவன் உள்ளுக்குள்ளே கையை விட்டு எதையோ எடுப்பான். பார்த்தா ஸ்டிக்கியாக பர்பிள் அண்ட் ஆரஞ்சு கலரில் ஸ்வீட்டாக ஒன்று இருக்குமா. அதை பார்த்த உடனே அவன் ரெக்கக்னைஸ் பண்ணிடுவான் பியூக்கிங் பேஸ்டில்னு. கிளாஸை கட்டடிக்க இந்த சாக்லேட் சாப்பிட்டா உடம்பு சரியில்லாமல் போகும்ல. போன வருஷம் ஜார்ஜும் ஃப்ரெட்டும் ஹாக்வர்ட்ஸில் விற்றுக்கிட்டு இருந்தானுங்களே, அதை தான் அந்த பில்லோ கேஸ்குள்ளே இருக்குமா. அதை கையில் எடுத்துகிட்டு அதை பார்த்து ஸ்மைல் பண்ணிவிட்டு அதை பக்கத்தில் வச்சுட்டு ஹாரி அப்படியே தூங்கிடுவான்.
ஃபியூ செகண்ட்ஸ் தான் ஆன மாதிரி ஹாரிக்கு இருக்குமா. பார்த்தா டோர் டமால்னு ஓப்பன் ஆகும். பயங்கர சவுண்டோட ஓப்பன் ஆகுமா. ஹாரி அரண்டுட்டு எந்திரிப்பான். விண்டோவில் இருந்த கர்டைன்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இருக்க சத்தம் அவனுக்கு கேட்டுட்டு இருக்குமா. நல்ல சூரிய வெளிச்சம் உள்ளுக்குள்ளே வந்து அவனோட கண்ணில் பட்டுட்டு இருக்கும். அவன் ஒரு கையை வச்சு அவனோட கண்ணை மறைச்சிட்டு இன்னொன்று ஒரு கையால் அவனோட கண்ணாடியை தேடிட்டு இருப்பானா. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு அவன் தூக்கத்திலேயே கேட்பான். நீ இங்கே வந்ததே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நல்ல லவுடான நல்ல எக்ஸைட்டடான ஒரு வாய்ஸ் வருமா. அப்போ அவனோட தலையில் யாரோ வந்து நல்லா சுண்டி விடுவாங்க. ரான் அவனை அடிக்காத அப்படின்னு இன்னொன்று ஒரு பொண்ணோட வாய்ஸும் பின்னாடியே வரும். ஹாரி ஒரு வழியாக அவனோட கண்ணாடியை கண்டுபிடிச்சி அவனோட கண்ணில் போடுவானா. ஆனால் அந்த ரூமில் பயங்கரமாக வெளிச்சம் வந்துட்டு இருந்தனால அவனால் கண்ணால் எதையுமே பார்க்கவே முடியல. ஒரு மாதிரி அவனுக்கு கண்ணு கூசிட்டு இருந்தது. நல்லா கண்ணை பிளிங்க் பண்ணிட்டு அவன் பார்ப்பானா. பார்த்தா ரான் இப்போ ஃபோக்கஸ்க்கு வருவான். நல்லா அவன் அங்கே நின்றுட்டு ஹாரியை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பானா. ஆல்ரைட் அப்படின்னு ரான் கேட்பானா. நெவர் பீன் பெட்டர் அப்படின்னு ஹாரி அவனோட தலையை தேய்ச்சி விட்டுக்கிட்டே அவனோட பில்லோவில் படுத்துடுவான். நீ அப்படின்னு ஹாரி கேட்பானா. Not bad அப்படின்னு ரான் சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸை முன்னாடி இழுத்து அது மேலே உட்காருவான். நீ எப்போ இங்கே வந்த? அம்மா இப்போதான் நீ இங்கே வந்ததே எங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னு ரான் சொல்லுவான். விடிய காலையில் 1 மணிக்கு அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அந்த மகிழ்ஸ் உன்னை ஒழுங்காக ட்ரீட் பண்ணாங்களா அப்படின்னு ரான் கேட்பான். எப்பவும் போலதான் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. ஹெர்மாயினி வந்து அவனோட பெட்டோட எட்ஜில் உட்காந்துட்டு இருக்கோம். அவங்க என்கிட்டக்க எதுவும் பேசவே இல்லை, ஆனால் அப்படி இருந்தது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீ எப்படி இருக்க ஹெர்மாயினி அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஓ I'm fine அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஆனால் அது ஹாரியை ரொம்ப ஒரு மாதிரி பாவமாக பார்த்துட்ருக்கோம். ஏதோ ஹாரி இங்கே உடம்பு சரியில்லாமல் படுத்துருக்கிற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி பாவமாக பார்த்துட்ருக்குமா. பட் அந்த லுக்குக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். அவனுக்கு இப்போ சுத்தமாக சிரியஸோட டெத்தை பற்றி பேச இஷ்டமே இல்லை இந்த நேரத்தில். அண்டு வேறு எந்த ஒரு மிசரபிளான சப்ஜெக்ட் பற்றியும் இப்போ பேச அவனுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. டைம் என்ன, பிரேக்ஃபாஸ்ட்டை நான் மிஸ் பண்ணிட்டேனா அப்படின்னு ஹாரி கேட்பானா. அதை பற்றிலாம் எதுவும் ஒரி பண்ணாத, அம்மா மேலேயே ட்ரே எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்க. நீ பார்க்க சோறு போடாமல் வளர்த்த மாதிரியே இருக்கியா அப்படின்னு ரான் கண்ணை ரோல் பண்ணிக்கிட்டே சொல்லிட்டு இருப்பான். ஸோ என்ன நடந்துட்டுருக்கு ஹாரி அப்படின்னு ரான் கேட்பானா. அவ்வளவா எதுவும் இல்லை, நான் என்னோட ஆன்ட்டி அண்ட் அங்கிள் வீட்டில் தானே இருந்தேன் அப்படின்னு ஹாரி சொல்வானா. அதை பற்றி கேட்கல, நீ டம்பிள்டோர் கூட போனேல அதை பற்றி கேட்குறேன் அப்படின்னு ரான் சொல்லுவானா. அது ரொம்ப எக்ஸைட்டிங்காலாம் இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அவரோட பழைய டீச்சரை எப்படியாவது மனசை மாற்றி ரிட்டையர்மெண்ட்லேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வர்றதுக்காக என்னை கூட்டிகிட்டு போனார், ஹெல்ப்புக்காக. ஓ அப்படின்னு ரான் ஒரு மாதிரி டிசப்பாயிண்டடாக முகத்தை வைப்பானா. நாங்கள் வேற ஒன்று அப்படின்னு ரான் சொல்ல வருவானா. ஆனால் அதுக்குள்ளே ஹெர்மாயினி ரானை பார்த்து நோன்ற மாதிரி வார்னிங் கொடுக்குற மாதிரி முகத்தை வைக்குமா. ரான் டக்குன்னு மாற்றி நாங்கள் வேறு ஏதாவது இருக்குன்னு நினச்சோம் அப்படின்னு சொல்லிடுவான். அப்படியா அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே கேட்பானா. ஆமாம் ஆமாம், அம்பிரிட்ஜ் வேறு போயிட்டாங்களே, ஆப்வியஸாக இப்போ நமக்கு புது defence against the dark arts teacher தேவைப்படுறாங்க. ஸோ அவர் எப்படி அப்படின்னு ரான் கேட்பானா. அவர் பார்க்க வால்ரஸ் விலங்கு மாதிரியே இருக்கார், ஸ்லிதரினோட ஹெட்டாக ஹாக்வர்ட்ஸில் இருந்தாராம், ஏதாச்சும் பிரச்சனையா ஹெர்மாயினி அப்படின்னு இப்போ ஹாரி ஹெர்மாயினியை பார்த்து கேட்பானா. ஏன்னா ஹெர்மாயினி இப்போது ஹாரி ஏதோ ஒரு ஸ்ட்ரேஞ்சான சிம்டம்ஸ் கொடுக்க போகிறான் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு பார்க்குற மாதிரியே அவனை ரொம்ப அப்படியே பாவமாக ரொம்ப அப்படியே மனசு நொந்து போய் பார்த்துட்ருக்கோம். ஹாரி இப்படி கேட்ட உடனே வேக வேகமாக அதோட ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷனை சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி கன்வின்ஸ் பண்ண முடியாத மாதிரி ஒரு ஸ்மைல் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அஃப்கோர்ஸ் ஒன்றும் இல்லை. ஸ்லெகான் எப்படி, அவர் நல்ல டீச்சராக பார்க்க ஓகேவா இருக்காரா அப்படின்ற மாதிரி இப்போது ஹெர்மாயினி ஹாரி கிட்டே கேட்குமா. தெரியல, ஆனால் அம்பிரிட்ஜை விட அவர்னால மோசமாக இருக்க முடியாதுல்ல அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அம்பிரிட்ஜை விட மோசமான ஒருத்தவங்களை எனக்கு தெரியும் அப்படின்னு இப்போது அந்த டோர்வேலேருந்து ஒரு சத்தம் வந்துட்டுருக்குமா. பார்த்தா ரானோட தங்கச்சி ரூம்குள்ளே வேக வேகமாக முகத்தை எரிச்சலாக வச்சுட்டு வந்துட்டுருக்குமா. ஹாய் ஹாரி அப்படின்னு சொல்லுமா. உனக்கு என்னாச்சு அப்படின்னு ரான் கேட்பான். அவ தான் அப்படின்னு ஜின்னி இப்போ செம்ம கடுப்பாக சொல்லிட்டு ஹாரியோட பெட் இருக்கும்ல அதில் வந்து உட்காந்துட்ருக்கும். அவனை எரிச்சல் ஏத்துறா, என்னை பைத்தியமாக்குறா அப்படின்னு ஜின்னி சொல்லிட்டு இருக்கோம். இப்போ என்ன அவ பண்ணா அப்படின்னு ஹெர்மாயினியும் ரொம்ப பாவமாக கேட்குமா. அவள் என்கிட்ட பேசுகிற விதம் தான் ஏதோ நான் 3 வயசு குழந்த மாதிரி என்கிட்ட பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு ஜின்னி செம்ம கடுப்பாக சொல்லிகிட்டு இருக்கோம். எனக்கு தெரியும் அப்படின்னு ஹெர்மாயினியும் இப்போ கடுப்பாக சொல்லிகிட்டு இருக்கோம். தனக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு ஹெர்மாயினியும் சொல்லுமா. இதில் என்னென்னா இங்கிலீஷில் ஃபார்மல் இன்ஃபார்மல் வேர்ட்ஸ் மாதிரி எதுவும் கிடையாதுல. லைக் இப்போது தமிழில் வந்து நம்ம அவங்கன்னு சொல்லுவோம் பெரியவங்களை. நம்ம ஏஜை விட மூத்தவங்களாக இருந்தாங்கன்னா பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி அவங்கன்னு சொல்லுவோம். நம்ம ஏஜை விட கம்மியாக இருந்தாங்க இல்லைனா நம்ம ஏஜுக்கு ஈக்குவலாக இருந்தாங்கன்னா அவன் சொல்லுவோம், இல்லாட்டி அவன் சொல்லுவோம். ஆனால் இங்கிலீஷில் அப்படி கிடையாது, எல்லாருமே அவங்க ஹர் she அப்படி தானே மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ புக்கில் எப்படி எழுதியிருப்பாங்கன்னா, இப்போ ஜின்னி ரூம்குள்ளே வந்துட்டு எரிச்சலாக அவ தான் அப்படின்னு சொல்லிச்சுல, புக்கில் அதை it's her அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எரிச்சலாக அது சொல்கிற மாதிரி it's her அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. She is driving me mad அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. லைக் அந்த she her அப்படி தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்களா. ஸோ ஹாரி என்ன நினச்சிருவானா, என்ன ஹெர்மாயினியும் ஜின்னியும் இப்படி மாலி ஆண்டியை இப்படி இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவன் ஷாக் ஆகி உட்காந்துருப்பான். ரானும் கோவமாக கத்துவான், நீங்கள் ரெண்டு பேரும் அட்லீஸ்ட் 5 செகண்ட்ஸ்க்காவது அவளை எதுவும் சொல்லாமல் இருக்கீங்களா, அவளை எதுவும் திட்டாமல் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அவன் கத்துவானா. அதை ஹாரி ப்ளேமே பண்ண மாட்டான், நல்லா திட்டுட்டும் அப்படின்ற மாதிரி தான் அவன் உட்காந்துருப்பான். ஏன்னா இவன் வந்து என்ன நினச்சிருவானா, மாலி ஆண்டியை தான் இதுங்க ரெண்டு பேரும் ஏதோ திட்டிகிட்டு இருக்குங்கன்ற மாதிரி இவன் நினச்சிருவான்.
ஓ நீ நல்லா அவளை டிஃபெண்ட் பண்ணு, நீ இன்னும் அவளை விடலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு ஜின்னி எரிச்சலாக சொல்லுமா. இதென்ன இப்படி பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு இப்போ ஹாரி ரொம்ப ஷாக் ஆவான். எதையோ நம்ம மிஸ் பண்ணுறோமோ, நீங்கள் யாரை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு அவன் வாயை திறப்பானா. பட் அவன் கொஷினை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவனுக்கு முன்னாடியே அந்த ஆன்சர் வந்து நின்றும். இந்த ரூம் டோர் திரும்பவும் ஓப்பன் ஆகுமா. ஹாரி பழக்க தோஷத்தில் அந்த இன்ஸ்டிங்க்டில் டக்குன்னு அவனோட பிளாங்கெட்டை பிடிச்சி இழுத்து வேகமாக அவனோட பாடியை கவர் பண்ணுவான். லைக் இப்போ நம்ம பெட்டில் படுத்திருப்போம், யாராவது உள்ளுக்குள்ளே வந்தாங்கன்னா டக்குன்னு நமக்கு மேலே இருக்கிற ஏதோ துண்டோ பெட்ஷீட்டோ வச்சு நம்ம டக்குன்னு நம்மளை மூடுவோம்ல, அந்த மாதிரி அவன் வேகமாக மூடி அவன் சின் வரைக்கும் கவர் பண்ணுவானா. அதுக்கு மேலே தான் அந்த பிளாங்கெட் மேலே தான் அங்கே ஹெர்மாயினியும் ஜின்னியும் வந்து உட்காந்துருக்குங்க அந்த பெட்டில். ஸோ அவன் பிடிச்சி இழுத்தனால அதுங்க ரெண்டும் வேகமாக அந்த பெட்லேருந்து கீழே டொம்முன்னு போய் தரையில் விழுந்துருங்க. பார்த்தா அந்த டோர்வே கிட்ட ஒரு யங்கான உமன் நின்றுட்டுருப்பாங்க. அந்த பொண்ணு பார்க்குறதுக்கு அப்படி ஒரு அழகா, அந்த மூச்சே அடைக்கிற அளவுக்கு அவ்வளோ அழகா இருப்பாங்க. அந்த ரூம்ல சடனாக ஸ்ட்ரேஞ்சாக காற்றே இல்லாத மாதிரி ஆயிரும், யாரே இல்லாத மாதிரி ஆயிரும். அந்த பொண்ணு அந்த அளவுக்கு அழகா இருக்கும். நல்ல உயரமாக நீளமான பிளெண்ட் ஹேர் இருக்குமா. அந்த ஹேரே பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு மாதிரி சில்வர் கலரில் க்ளோ ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஒரு அழகான அற்புதமான விஷனை பர்ஃபெக்டாக கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி அந்த பொண்ணோட கையில் பிரேக்ஃபாஸ்ட் ட்ரேயை வச்சுருக்கோம். இதோட chapter 5 part 1 and excess of ஃப்ளம்மை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்ன டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் நான் பார்ட் 2ல் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.